வணக்கம். முக்கிய செய்திகள். மக்களவைத் தேர்தல் 2024 வாக்கு எண்ணிக்கும் பணி தொடங்கி நடந்து வருகிறது. ஆட்சியை பிடிக்கப் போவது யார்? அடுத்தடுத்து நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. காலை 8:30 மணி நிலவரப்படி எந்தெந்த கட்சி எவ்வளோ இடங்களில் முன்னிலை இருக்குது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்தமுள்ள 543 இடங்களில் இதுவரை 227 இடங்களுக்கு முன்னிலை நிலவரங்கள் வந்துள்ளன. அதில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாஜக 157 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 62 இடங்களிலும் முன்னிலை பெற்று வருகிறது. 8 இடங்களில் மற்ற கட்சிகள் முன்னிலை பெற்று வருகிறது. திமுகவை பொறுத்தவரை தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 6 தொகுதிகளில் முன்னிலை பெற்று வருகிறது. மற்ற கட்சிகள் இதுவரை முன்னிலை பெறவில்லை. கிடைக்கப்பட்ட 6 தொகுதிகளின் தகவலில் 6 தொகுதிகளிலுமே திமுக தான் முன்னிலை பெற்று வருகிறது. தூத்துக்குடியில் கனிமொழி முன்னிலை பெற்று வருகிறார். மத்திய சென்னை தயாநிதி மாறன் முன்னிலை பெற்று வருகிறார். நீலகிரியில் ஆ ராசா முன்னிலை பெற்று வருகிறார். மதுரையில் சிபிஎம் கட்சியோட சு வெங்கடேசன் முன்னிலை பெறுகிறார். ஸ்ரீபெரும்புதூரில் டிஆர் பாலு முன்னிலை. ஒரு அடிஷ்னல் செய்தியாக விருதுநகரில் ராதிகா சரத்குமார் முன்னிலை பெற்று வருகிறார். தற்போது தபால் வாக்குகள் எண்ணும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் நிலவரப்படி தற்போது இத்தனை தொகுதிகளில் இத்தனை கட்சிகள் வந்து முன்னிலை பெற்று வருகின்றன. மெயின் வாக்கு எண்ணிக்கை 8:30 மணிக்கு மேல் தொடங்கும். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த அடிஷ்னல் செய்தியாக கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், பீகார், ஹரியானா இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயுமே அதிகபட்சமாக யார் முன்னிலையில் இருக்கா அப்படின்னா பிஜேபி தான். எல்லாத்துலேயுமே அடித்து துவைச்சிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி காங்கிரஸும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டி போடுறாங்க. தபால் வாக்கு எண்ணிக்கை எக்ஸிட் போலில் என்ன இருந்துச்சோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வருது.